சுவாமியே சுவாமியே.
சரணமையப்பா.
அன்னை த்ரீசக்தி வாராகியின் அருளோடும் யாகரிஷி வராக குருஜியின் ஆசிகளோடும் த்ரீஸ்தலம் ஸ்ரீ ஆதி வாராகி க்ஷேத்திரத்தில் அருள் தரும் சுவாமி ஐயப்பனுக்கு 51 யாக குண்டங்களில் சிறப்பு பூஜை நடைபெற உள்ளது. நாள் டிசம்பர் 29, 2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் அருள் தரும் சுவாமி ஐயப்பனுக்கு 51 யாக குண்டங்களில் சிறப்பு யாகம் நடைபெறும். அதைத் தொடர்ந்து அபிஷேக ஆராதனை, 1008 அஷ்டோத்திர மந்திரம், ஸ்ரீ தர்மசாஸ்தா 108 மூல மந்திரம், ஐயப்பன் பக்தி பஜனை, புஷ்பாஞ்சலி, படிபூஜை, மங்கள ஆர்த்தி சிறப்பாக நடைபெறுவதால் அனைவரும் கலந்து கொண்டு ஐயன் ஐயப்பன் அருளையும் வராக குருஜி அவர்களின் ஆசிகளையும் பெற அன்புடன் அழைக்கின்றோம். இடம் த்ரீஸ்தலம் ஸ்ரீ வாராகி க்ஷேத்திரம், ஸ்ரீ.